Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இந்த கிறிஸ்மஸ் காலங்களில், கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாடுகிற இந்த காலங்களில் ஆண்டவர் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார், அவரை குறித்ததான தீர்க்க தரிசன வார்த்தைகள் என்ன, அவைகள் எப்பொழுது நிறைவேறின, அந்த காரியங்களை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு காரியத்தை வாசிப்போம். ஏசாயா 7ஆம் அதிகாரத்துல 14வது வசனத்துல சொல்லியிருக்கிறது, ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று வசனம் சொல்கிறது. ஏசாயா தீர்க்கனாலே உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனமானது எப்பொழுது நிறைவேறுகிறது பாருங்க. மத்தேயு 1ஆம் அதிகாரத்துல 23வது வசனத்துல, அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். ஏசாயா சொன்ன அந்த தீர்க்கதரிசன வார்த்தை இயேசுவானவர் பிறக்கும்போது அது நிறைவேறியது. அதே வார்த்தை எந்தவித மாற்றமும் இல்லாமல் அதே பெயரோடு ஆண்டவர் உதிக்கிறவராய் இருந்தார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், அவருக்கு சொல்லப்பட்ட நாமம் என்னன்னா இம்மானுவேல் என்ற பெயரை அவர் கேட்டார்கள். இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார். இன்றைக்கு இந்த விழா காலத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற காரியம் என்னன்னா, நான் இம்மானுவேலா இருக்கிறேன், நான் உங்களோடு இருக்கிறேன், தேவன் நம்மோடு இருக்கிறார், இயேசுவானவர் நம்மோடு இருக்கிறார், பிதாவானவர் நம்மோடு இருக்கிறார், ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தம். நீங்க தனிமையா இல்லைங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்க சகோதரியே, நான் தனியா இருக்கேன், என்னை விசாரிக்கிறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு துணை யாருமே இல்லை, இந்த இரவுல நான் தனியா உட்கார்ந்துருக்கிறேன், எல்லாரும் வெளியே போயிருக்காங்க, இன்னும் வரல, நான் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல, எனக்கு பலவீனம் இருக்கு, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, எல்லாரும் தூர தேசத்துல இருக்காங்க. இல்லைன்னா தூர தேசத்துல இருக்கவங்க நீங்க நினைக்கலாம், எல்லாருமே எங்க ஊருங்கள்ல இருக்காங்க, என்னை விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்லை, பேருக்கு தான் நான் வெளி தேசத்துல இருக்கேன்னு, ஆனா இங்க ஒரு அன்புக்கோ இல்ல மற்ற காரியங்களுக்கோ உதவுவார் யாருமே கிடையாது, தனிமையாய் நாங்களே எங்களை டேக்கிள் பண்ணிக்கணும், இப்படியெல்லாம் நீங்க யோசிப்பீங்க. இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், அவர் இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறார். உங்களோட கர்த்தர் இருக்கிறார். நீங்க தனிமையா இருக்கிறீங்கன்னு நினைக்காதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், கர்த்தர் என்னோடு இருக்கிறார், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் சொல்ல விரும்புகிறது என்னன்னா, அவருடைய நாமம் இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறார். இது இன்றைக்கு கர்த்தர் இதை பார்த்து கொண்டிருக்க நம்ம எல்லாரையும் பார்த்து சொல்கிறார், அவர் நம்மோடு இருக்கிறார், அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. பயப்படாதீங்க, தனிமையா இருக்கிறார் நினைக்காதீங்க, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஐயோ நான் இந்த காரியத்தை எப்படி செய்வேன், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நம்ம செய்து முடிப்போம். இது ஐயோ யார் எனக்காய் பேசுவாங்க, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர் நமக்காய் பேசுவார். இந்த காரியம் எப்படி முடியும், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர் முடித்து கொடுக்க வல்ல தேவனா இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், பயப்படாதீங்க. காலை எழுந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். எல்லாரும் இப்பொழுது கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா?
என் தேவன் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்று நீங்க ஊர்ஜிதப்படுத்துறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. அநேக முறை அனாதைகளாய், தனிமையாய், தனிமரமாய் நாங்கள் இருந்தது உண்டு. இன்றைக்கு கர்த்தர் சொல்றீங்க, நான் உங்களோடு இருக்கீங்க. ஆண்டவரே, நீர் எங்களோடு இருக்கீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. விண்ணகத்தை விட்டு மண்ணுலகிற்கு நீர் வந்து எதற்காக? எங்களோடு இருக்கிறதற்காக. என் கர்த்தர் எங்களோடு இருக்கீங்களா, அதுக்காக உமக்கு நன்றி. எங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து எங்களை விடுதலையாக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நாளை என்ன ஆகுமோ என்று பயந்தவர்களுக்கு இன்றைக்கு நீங்க சொல்றீங்க, நான் சகலத்தையும் பார்த்துக் கொள்வேன் என்று நீங்க சொல்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. ஏசப்பா, நீர் எங்களோடு இருக்கும்போது நாங்க ஏன் பயப்படணும் ஆண்டவரே? அப்பா, நீர் பராக்கிரமசாலி, நீர் சர்வாதிகாரி, நீர் சர்வ வல்லவர், நீர் எங்களுக்கு துணை, எங்களுக்கு கேடகம், எங்களுக்கு அரணான கோட்டை. நீர் எங்களோடு இருக்கீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. உலகத்தை படைத்தவர் எங்களோடு இருக்கிறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. உன்னதர் எங்களோடு இருக்கிறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. எல்லாத்தையும் கையில ஒப்படைக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.